அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனம் to செஞ்சி போகிற சாலையில் தீவனூர்ன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிமேடுப்பேட்டை நான் ஃபோர் வே ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு சென்ட் சேல்ஸ் வந்துக்குதுங்க. ஐம்பத்தி மூணு சென்ட் சேல்ஸுக்கு வந்துக்குது. நம்மளுக்கு வந்து ஜங்ஷன் பார்த்திங்கன்னா அது தெரியுது பார்த்தீங்களா, அதான் தீவனூர் ரவுண்டானா. நம்மளுக்கு வந்து பாருங்க மண்டபம் வந்து திருமண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. எல்லாமே தீவனூர் கோயில் அங்கே ஆப்போசிட்டில் இருக்குது. அருமையான இடங்க. ஃபோர் வே ரோட்டில் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி மூணு சென்ட் சேல்ஸுக்கு வந்துக்குதுங்க. இப்போ வந்து சே சைட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோ இந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்ட்லேருந்து லாஸ்ட் அந்த பனைமரம் வர நம்மளுக்கு வந்து சைட்டு வந்து ஐம்பத்தி மூணு சென்ட். ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கு வருங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும். வாங்க இப்போ நம்ம சைட்டு உள்ளே போகலாம். அப்படியே பாருங்கள், மட்டமாக சை சைடு வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இந்த கரம்பா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பார்ட்ரு. அருமையான சைட்டுங்க. நல்ல ஒரு பெட்ரோல் பங்க், நல்ல ஒரு ஷாப்பு, ஒரு மண்டபம், ஒரு பெரிய பில்டிங்கு, ஏன்னா அனைத்து விதமான கடை, அது மாதிரி போன்ற வசதி எல்லாமே கட்டிக்கலாங்க. ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு சென்ட்டு அருமையான சைட்டுங்க. நல்லா ஃபோர் வே ரோட்டில் நம்மளுக்கு ஒரு ஜங்ஷன் பக்கத்துலேயே இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அதுமாரி சைட்டு கிடச்சிருக்கு. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். ஐம்பத்தி மூணு சென்ட்டு ஃபோர் வே ரோட்டில் கிடச்சிருக்கு. நன்றி.